பெங்களூரு குண்டுவெடிப்பில் தமிழர்களை தொடர்பு படுத்தி பேசிய விவகாரத்தில் மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜேவுக்கு இடைக்கால நிவாரணம் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. மக்களவைத் தேர்தலில் பெங்களூரு வடக்கு தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே பெங்களூரு Rameshwaram Cafe குண்டுவெடிப்பு சம்பவத்தை குறிப்பிட்டு தமிழகத்தில் பயிற்சி பெற்று வருபவர்கள் இங்கு குண்டு வைக்கின்றனர் என்று பேசியிருந்தார். அவரின் இந்த பேச்சுக்கு கடும் கண்டனம் எழுந்தது. அதைத் தொடர்ந்து தனது பேச்சுக்கு ஷோபா கரந்த்லாஜே வருத்தம் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் திமுகவினரின் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி ஷோபா கரந்த்லாஜே உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் அரசியல் உள்நோக்கத்துடன் என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழர்களை நான் அவதூறாக பேசவில்லை. என் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும். அதுவரை வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் குண்டு வைத்த நபர் தமிழகத்தில் பயிற்சி எடுத்தது முன்னதாகவே தெரிந்திருந்தால் பொறுப்பான குடிமகன் என்ற முறையில் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்க வேண்டும் என்று கூறி வழக்கின் விசாரணையை ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. மேலும் இந்த வழக்கில் ஷோபா கரந்த்லாஜேவுக்கு இடைக்கால நிவாரணம் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது.